கல்குடா அமீர் அலி விளையாட்டு அரங்கத்தின் ஒரு அவலக்கதை. கல்குடாவில் அமைந்துள்ள அமீர் அலி விளையாட்டு அரங்கம் ஒரு காலத்தில் உயிர்ப்புடன் காணப்பட்டது. வீரர்களின் கனவுகளையும் இளைஞர்களின் ஆர்வத்தையும் வளர்க்க வேண்டிய இந்த அரங்கம் நிர்வாகத்தின் அலட்சிய போக்கினால் இன்று அது பல உயிர்களை காவத் துடிக்கும் நிலையில் உள்ளது. கல்குடா தொகுதி மக்களின் ஒரே ஒரு விளையாட்டு மைதானமான அமீர் அலி விளையாட்டு மைதானம் இன்று பயன்படுத்த முடியாத நிலையில் சிதைந்து போயுள்ளது. 20 வருடங்கள் கூட ஆகாத ஒரு மைதானம். இது இலங்கையில் மட்டுமல்ல, உலகில் எங்காவது இப்படி ஒரு அவலத்தை பார்க்க முடியுமா? இந்த மைதானத்தின் அவல நிலைக்கு யார் காரணம்? நிர்வாகத்தை நோக்கிய கேள்விகள். ஓட்டமாவடி பிரதேச சபைக்கு கீழ் இயங்கும் இந்த மைதானத்தின் நிர்வாகத்திடம் நாம் கேட்க வேண்டிய பல கேள்விகள் உள்ளன. 20 வருடங்களுக்குள்ளேயே 3 விளையாட்டு அரங்கங்கள் எப்படி பயன்படுத்த முடியாத அளவுக்கு சிதைந்து போயின? கட்டுமான பணிகளுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியையும் புனரமைப்பு பணிகளுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியையும் நீங்கள் எப்படி பயன்படுத்தினீர்கள்? சரியான திட்டமிடல் இல்லாமல் தரமில்லாத பொருட்களினால் இந்த மைதானத்தை கட்டினார்களா? நிதி ஒதுக்கீடு செய்தவர்கள் யார்? இந்த மைதானத்தை இன்று சிதைந்த நிலையில் பார்க்கும்போது உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? பகல் மற்றும் இரவு நேரங்களில் காவலாளிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஆனால் மைதானத்தின் சொத்துக்கள் தொடர்ந்து சேதப்படுத்தப்படுகின்றன. போதைப் பொருள் பாவனையாளர்களின் நடமாட்டமும் அதிகரித்துள்ளது. காவலாளிகள் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் தங்கள் கடமையை சரியாக செய்கிறார்களா? ஊரவர்கள் மற்றும் விளையாட்டுக் கழகங்களுக்கு ஒரு சாட்டையடி. இந்த அவல நிலைக்கு நிர்வாகம் மட்டும் பொறுப்பு அல்ல, பொதுமக்கள் மற்றும் விளையாட்டுக் கழகங்களுக்கும் இதில் பங்கு உண்டு. பயன்படுத்த வேண்டாம் என்று சுவரொட்டிகள் ஒட்டியும் நீங்கள் ஏன் சிதைந்த கட்டிடத்தை பயன்படுத்த வேண்டும்? ஏதேனும் அசம்பாவிதம் நடந்து உங்களுக்கு உயிராபத்துக்கள் ஏற்பட்டால் அதற்காக யார் பொறுப்பேற்பார்கள்? ஓட்டமாவடி பிரதேச சபையே, சுவரொட்டிகள் ஒட்டியதுடன் உங்களது பணி முடிந்து விட்டதா? அந்த கட்டடத்துக்குள் பொதுமக்கள் போகாதவாறு அதை சுற்றி தடுப்பு போட்டீர்களா? இல்லையெனில் அந்த கட்டடத்தை அகற்றுவதற்குரிய முயற்சிகள் ஏதும் மேற்கொண்டு உள்ளீர்களா? இந்த விளையாட்டு அரங்கின் தரத்தை காணுவதற்கு பில்டிங் டிபார்ட்மெண்டிடம் எதுவும் ஆலோசனை பெற்றீர்களா? இந்த மைதானத்தில் சட்டவிரோதமாக போதைப் பொருள் பாவனையாளர்கள் மைதானத்தில் சுற்றித் திரிகிறார்கள். உங்கள் கண் முன்னாலேயே மைதானத்தின் சொத்துக்கள் சேதப்படுத்தப்படுகின்றன. இது குறித்து ஏன் நீங்கள் கவலைப்படவில்லை? இந்த மைதானத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை பொதுமக்களாகிய உங்களுக்கும் இருக்கிறது. உங்கள் எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு சிறந்த விளையாட்டு மைதானத்தை உருவாக்கித் தர வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இல்லையா?
நம்மனைவரின் பொறுப்பு. அமீர் அலி விளையாட்டு மைதானம் மீண்டும் புத்துயிர் பெற நாம் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். இந்த மைதானத்தின் கட்டுமானப் பணிகள் மற்றும் புனரமைப்பு பணிகளில் நடந்த முறைகேடுகள் குறித்து ஒரு விசாரணை நடத்தப்பட வேண்டும். சம்பந்தப்பட்ட அனைவரும் நீதிமன்றுக்கு முன்னால் நிறுத்தப்பட்டு கேள்விக்குட்படுத்தப்பட வேண்டும். அரசு நிர்வாகம், உள்ளூர் மக்கள் பிரதிநிதிகள், விளையாட்டுக் கழகங்கள் மற்றும் பொதுமக்கள் என நாம் அனைவரும் இணைந்து இந்த மைதானத்தை மீட்டெடுக்க பாடுபட வேண்டும். இந்த மைதானம் நம் சமூகத்தின் சொத்து. அதை மீட்டெடுப்பது நம் கடமை மட்டுமல்ல, சமூக பொறுப்பும் கூட. எதிர்கால சந்ததியினர் ஆரோக்கியமாகவும் திறமையாகவும் வளர இந்த மைதானத்தை நாம் அனைவரும் பாதுகாக்க வேண்டும். ஒரு புதிய தொடக்கத்திற்கு ஒன்றிணைந்து செயல்படுவோமா?